தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே திமுக கூட்டணியில் தற்போது பிளவு ஏற்பட தொடங்கியிருப்பது முதல்வர் ஸ்டாலினுக்கு பெரும் தலைவலியை கொடுத்துள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு இப்போதே தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அமைந்த கூட்டணி இதுநாள் வரை சிக்கல் இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது முதல் ஆளாக கம்யூனிஸ்ட் கட்சி தனது நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ள தகவலில், திமுக கூட்டணியில் இருக்கும் தோழமை கட்சிகளை அரவணைத்துச் செல்வதன் அவசியத்தை வலியுறுத்துகிறேன். தற்போதும் நீடித்து வரும் ஒற்றுமையை மேலும் கட்டி காப்பாற்றுவதன் மிக அதிக அவசியம் உள்ளது. அதற்கான முறையில் திமுகவின் அணுகுமுறை இருக்க வேண்டும். கூட்டணி கட்சிகளை மதிப்பதில் திமுகவை இன்றைக்கும் எந்த குறையும் சொல்ல முடியாது. இதே நிலை தொடர வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டது. அன்றைய சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி எந்த நிலையிலும் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்ற கொள்கையின் அடிப்படையில் திமுக ஒதுக்கிய குறைந்த தொகுதிகளை ஏற்றுக்கொண்டோம். அது மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டது கிடையாது. இதுதான் கட்சி வரலாற்றிலேயே முதல் முறையாக மிக மிக குறைந்த தொகுதியில் ஒப்பந்தம் செய்து கொண்டு போட்டியிட்டது. அத்தகைய அணுகுமுறை இந்த தேர்தலில் தொடரக்கூடாது. ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்களுக்கும் அது நிச்சயமாக நல்லதாக இருக்காது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.